நானும் எங்கள் சின்ன அண்ணா எங்கள் அக்கா மூணு பேர் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு தாங்க போயிருந்தோம். இது போனது பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் போன வாரத்தில் எனக்கு கோல்டு ரொம்ப அதிகமாக இருந்தங்காட்டி என்னால் பேசி வாய்ஸ் போட முடியல, சாரி. நாங்கள் அப்படியே கிளம்பி போயிட்டே இருந்தோங்க. போகிற வழியெல்லாம் பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். எங்களுக்கு ரூட்டும் தெரில, ஒன்றும் தெரில. போனோடனே ஃபஸ்ட்டு பேரேஜ்குள்ளே தாங்க போனோம். இந்த பேரேஜ்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட படம் எடுத்திருக்கிறாங்க. மேலே தேன் கூடெல்லாம் தொங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுற்றியும் தண்ணி இருந்துச்சு. நான் வாய் பேசிகிட்டே வரதை பார்த்துட்டு எங்கள் சீனண்ணா உன்னை அப்படியே தூக்கி போட்டு போயிட்டுமா இந்த தண்ணிக்குள்ளேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், நான் அப்படி தான் பேசுவேன்னு சொல்லிட்டு ஏட்டிக்கு போட்டியாக பேசிகிட்டே போயிட்டுருந்தேன். நீ அடங்கவே மாட்ட அப்படின்னாங்க. என்னால் வாய் அமைதியாகவே இருக்க முடியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே போயிட்டுருந்தோம். நிஜமாக சொல்கிறாங்க, இந்த இயற்கை தாய் வந்து நம்மளுக்கு கொடுத்த ஒரு பரிசுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா பக்கம் வந்து பசுமையான வயல்கள், தண்ணின்னு சொல்லிட்டு பார்க்குற இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது கடவுள் நமக்கு கொடுத்த வரன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு ரூட்டு வேறு தெரிலங்க. எங்கள் சீனண்ணா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி தைரியமாக சொல்லிட்டாங்க. நான் இருந்துட்டு இல்லை நீங்கள் தப்பாக போகிறீங்க, தப்பான ரூட்டு, இந்த ஊர் இல்லை அந்த ஊர் இல்லைன்னு சொல்லிகிட்டே போயிட்டுருந்தேன். அப்படியே ஃபைனலாக கல்யாணத்துக்கும் வந்துட்டோம். பார்த்துட்டு நாங்களும் எல்லாம் சாப்பிட்டு, இந்த தம்பியோட அண்ணா மேரேஜ்க்கு தான் வந்திருந்தோம். பார்த்துட்டு சாப்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இது பார்த்திங்க அப்படின்னா தாரமங்கலத்தில் ரொம்ப ஃபேமஸான கைலாசநாதர் கோவில். இந்த கோவில் பற்றி தெரியாதவங்க முக்கால்வாசி பேர் இருக்க முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.